Hi friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, அந்த மயில் மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவீங்களா, நாங்கள் வந்து ஓட்டுப்படுத்தின்னு சொல்லுவோம். அந்த செடி வந்து என்ன மாதிரி முளைக்கும், அதோட சீடு எப்படி இருக்கும் அப்படின்லாம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோவில் காட்டினெல்லாம் கருப்பு கலரில் கரிஞ்சீரகம் மாதிரி இருக்குதுல்ல, அதுதான் அந்த மயில் மாணிக்கத்தோட சீடு. அது ஃபஸ்ட்டு முளைக்கும் போது என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லா பிங்க் கலர் மாதிரி இருக்கும். ஸோ அது கொஞ்சம் இது 2-3 நாள் ஆகி போச்சு. ஸோ அந்த கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா அந்த ரெண்டு இலைக்க கூட இந்த மாதிரி அதோட இலை இருக்கும். அதோட இலையும் செம்மையாக இருக்கும். முன்னாடியெல்லாம் இந்த இலையில பறித்து நாங்கள் ரோஜா பூக்கை கூட வச்சுட்டு ஸ்கூலுக்கு போவோம். இப்போ பிள்ளைங்க பூ வைக்கிறதும் இல்லை, அவங்க அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் விரும்புகிறதும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் அது வளரும். இது கொஞ்சம் ஒரு 4-5 இலை விட்டதுக்கு அப்புறமாட்டே அதில் வந்து உடனே தானே அது கொடி படறதுக்காக இதாயிரும். ஸோ ஏன்னா மாடி தோட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் எல்லா பாட்லேயுமே இந்த மயில் மாணிக்கத்தோட செடி ஒன்றாவது நிற்கும். ஏன்னா ஃபுல்லும் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய செடியாக நின்றுச்சு, அதோட சீடு மொத்தமாக அதில் எல்லா இடத்துலையும் விழுந்து முளைச்சி நிற்கிது. ஸோ அதை அப்படியே வளரட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் எதுவுமே நான் படறதுக்காக விடலை, சும்மா நார்மலாக தான் விட்டுருக்கேன். அது சின்ன சின்ன செடிகளில் படர்ந்தே அந்த மாதிரி பூ பூத்துட்டே இருக்குது. இது பார்த்தீங்களா, இது எந்த பாட்டில் முளைச்சி நிற்குதுன்னே தெரியலை. ஃபுல்லும் அதில் நிற்கக்கூடிய பாட்டில் எல்லாமே இது பரவிடுச்சு. ஸோ இனி இதுலேருந்து பூ வரும். அந்த இலை தான் செமையாக இருக்குது பார்க்க. பூவும் இலையும் சேர்த்து பார்க்கும்போது நல்லா இருக்கும். ஸோ இது படறதுக்காக ஒரு கம்பு, ஒரு கயர் கட்டி கொடுத்தாலே போதும், அது சூப்பராக படர்ந்து அழகாக பூக்கும். ஸோ நான் இன்னும் அதுக்காக விடலை, நார்மலாகவே அது நின்று பூக்கட்டும்னு விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு செடியை பார்க்க போகிறோம். இந்த பார்த்தீங்களா, இந்த கீரையோட பாட்லேயுமே இது நிற்குது. இது வந்து நான் இந்த மயில் மாணிக்கத்தை நடுறதுக்காகவே ஒரு பாட் வச்சுருக்கேன். அந்த பாட் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அப்படியே அந்த செடி வந்து நான் ஒன்றும் ஆகலை, டேமேஜ் ஆகலை. ஸோ இதில் இது ஜன்னல் பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். ஸோ இதுலேருந்து அது கீழே வந்து கொடி மாதிரி படர்ந்து நிறைய முளைச்சி வந்துடும். இதுதான் அதோட மொட்டு. இதோட காய் சீடு வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் நிறைய அப்லோட் பண்ணிப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் இனி சீடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு vlog எடுத்து போடுறேன். ஸோ இதோட மொட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது விரிஞ்சதுக்கு அப்புறமா சூப்பராக இருக்கும். காலமாக நம்ம பார்த்தோன்னா அந்த பூ வந்து செடியில் நமக்கு ஃபஸ்ட்டு கதவு ஓப்பன் பண்ணும்போதே ரெட் கலரில் சூப்பராக க்ரீனில் ரெட் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதோட பூவும் பூத்துருக்கும். பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இது காலமாக வெயில். ஸோ வெயிலில் கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றாமல் விட்டோம்னாலும் அது ரொம்ப வாடி போகும். ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக நம்ம தண்ணி கொடுத்தா போதும். உரமே தேவையே இல்லை, உரம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. சும்மா தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும், சூப்பராக வளர்ந்து வந்துடும். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.